எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் நாகா. Welcome to FOODMA SAMAYAL. நம்ம இந்த வீடியோவில் ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய karupu ulunthu chutney செய்முறையை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பார்க்கும்போது சின்ன சின்ன இன்க்ரீடியன்ட்ஸை கூட மிஸ் பண்ணாமல் பண்ணும்போது chutney வந்து ரொம்பவே பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருந்தேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவு கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். மிதமான தீயில நல்லா பொன்னிறமாக நல்லா வாசம் வர அளவுக்கு கருப்பு உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா chutney வந்து பச்சை வாடை அடிக்கும். காரத்துக்கு 6 வர மிளகா சேர்த்துருக்கேன். இந்த காரம் வந்து நல்லா சுள்ளுன்னு இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை. காரம் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. 1-2 மிளகாயை கம்மியாக கூட வச்சுக்கலாம். பட் இந்த 6 மிளகா நல்லா சுருக்குன்னு இருக்கும். இதை தனியாக வறுத்து எடுத்து வச்சிடலாம். அடுத்து அதே கடாயில் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு 4 பூண்டு பல் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம முக்கியமான தக்காளி சேர்க்க போகிறோம். 3 பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து கொடுக்க போகிறோம். கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு இந்த தக்காளியை நல்லா குழைவாக வேக வைக்கணும். இந்த chutney க்கு ரொம்ப முக்கியம் நம்ம தக்காளியை நல்லா குழைவாக வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் பொறுமையாக தக்காளி நல்லா குழைவாக வதக்கி எடுத்தால் தான் chutney வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக கிடைக்கும். அடுத்து பாருங்கள், ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொடுத்துட்டு ஆற வச்சதுக்கப்புறம் ஏற்கனவே வறுத்து வச்ச உளுந்து காஞ்ச மிளகாயோட இந்த வதக்கி வச்ச தக்காளியையும் சேர்த்து அரைச்சி எடுத்திங்கன்னா ஒரு அருமையான chutney இட்லி தோசைக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.